சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட என்வி நகர் பகுதியில் வசிஷ்ட நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்தது. பாதுகாப்பு கருதி இப்பகுதி மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து ஆத்தூர் அதிமுக எம்எல்ஏ ஜெய்சங்கரன் வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்புகள் பகுதிகளுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். பொதுமக்களிடம் குறைகளை கேட்டார். அவரிடம் பொதுமக்கள் கூறுகையில், பெருவெள்ளம் வருவதால் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் புகுந்து விடுகிறது. இதனால் பாதுகாப்பற்ற நிலை உள்ளது. மீண்டும் இதுபோல் நிகழாத வகையில் தடுப்பணையை உடனே கட்ட வேண்டும் என வலியுறுத்தினர்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட நரசிங்கபுரத்தில் என்வி நகரில் இருக்கிற வசிஷ்ட நதி அணையில் இப்போ ஆய்வு செய்த பொழுது தண்ணி காலையில் நாலு மணிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் காலையில் வந்து பார்த்தாங்க. இங்கே வந்து பார்த்ததில் தான் தெரியுது, மேலே மலையில் இருக்கிற கரிய கோயில் டேமும் புழுதிக்குட்டை டேமு ரெண்டு டேமும் திறந்து விட்டதன் விளைவு இங்கே தண்ணி அதிகமாக வந்துட்டு ஃப்ளோ ஆகிருக்குது. அணையில் ஃப்ளோ ஆகிட்டு தான் இருக்குது. தண்ணி நிரம்ப வழிஞ்சு போயிட்டு இருக்குது. அது வந்தது என்னென்னா, அங்கே கதவணை போட திட்டம்னு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்ற நிறைவேற்றணும்னு சொல்லி உள்ளாட்சி அமைச்சர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அதை நிறைவேற்றாத காரணத்தினால இன்னைக்கு தண்ணி போக்கு வந்து அதிகமாக வந்ததுனால தண்ணி ஊ ஊரில் மக்கள் அந்த என்வி நகருக்கு உள்ளார பூந்து இன்னைக்கு தண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்களுடைய பாதுகாப்பு கருதி இன்னைக்கு வந்து பார்த்தோம். அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு தங்க வைக்கிறதுக்கு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்குது. அதே போல் அவங்களுடைய இங்கே அவங்க வீட்டு பொருள்லாம் பாதுகாக்கிறதுக்கும் போலீஸ்கிட்ட சொல்லி அதை அவங்க காவல்துறை அதிகாரி உயர் அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறோம். அந்த பாதுகாப்பு உறுதி செய்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த தண்ணி வந்து குறையிற வரலும் இவங்களுக்கு அடுத்த முறை வரக்கூடாதுன்னா இந்த இடத்துல ஒரு தடுப்பணை அமைச்சே ஆகணும். அது அரசாங்கத்திலையும் நாங்கள் சொல்லி அந்த த தடுப்பணை அமைச்சு கொடுக்கணும்னு இந்த மக்களிடம் உறுதி கொடுத்து வந்திருக்கிறேன். இந்த சம்பவம் மேலும் நடக்கூடாதுங்கிறதுல நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். விவசாய பெருமக்களுக்கும் இன்னைக்கு பார்த்தோம்னா மழை அதிகமாக, இந்த பெஞ்சல் புயல் மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால விவசாய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்கே அதாவது விளைஞ்ச பயிராக இருந்தாலும் சரி, மக்காச்சோள பயிராக இருந்தாலும் சரி, நெல்லை நெல் பயிர் இருந்தாலும் சரி, அதே போல வளர்ந்து வரும் பயிராக இருந்தாலும் எல்லாம் தண்ணியில மூழ்கி இருக்குது. அவங்களுக்கு உரிய நிவாரணம் இந்த அரசு கொடுத்து அவங்களையும் இந்த காப்பாற்றணும். இந்த புயல் மீட்புல இருந்து அவங்கள காப்பாற்றணுன்றதுல அரசாங்கத்துக்கு தெரிவிச்சுக்கிறேன்.